வேளாண்மை துறையில என்ன நடந்துகிட்டு இருக்குன்னே தெரியல. அதாவது வேளாண்மை துறையில இருக்கக்கூடிய எம்ஆர் கே பன்னீர்செல்வம், அதாவது அட்மா திட்ட பணியாளர்களுக்கு கடந்த மூன்று மாதமாக ஊதியம் வழங்கவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலை புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து நமக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அட்மா திட்ட பணியாளர்களுக்கு கடந்த மூன்று மாத காலமாக ஊதியம் வருவதோ இல்லை, புது புது பணிகள் நமக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. அனைத்து பணிகளுக்கும் பிடிஎம் ஏடிஎம் என்று இணைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் மற்றபடி மாத ஊதியம் இல்லை, விடுப்பு நாட்கள் இல்லை. அவர்கள் மனநிலை என்னவாக இருக்கும் என்று அலுவலர்களுமே நினைத்து பார்ப்பதே கிடையாது. அதாவது மனிதர்களாக கூட நினைப்பது இல்லை என்றும் ரொம்ப கொந்தளிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நமக்கு அனுப்புற மெசேஜ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா இருக்கு, பாக்குறதுக்கே நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா வேளாண்மை துறையில மற்ற துறைகளுக்கெல்லாம் நீங்க வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நீங்க வேளாண்மை துறையில ஆத்மா திட்ட பணியாளர்களுக்கு முறையாக பேடிஎம் ஏடிஎம் என்று எத்தனையோ இருந்தாலும் கூட அவங்களுக்கெல்லாம் முறையா சம்பளம் வழங்கல, மூன்று மாத மாதங்களா சம்பளம் வழங்கலங்கிறாங்க. ஆக சங்கரலிங்கம் போன்ற அதிகாரிகள் வந்து அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார்கள், அரசாங்கத்துக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். என்ன அதே போல அபூர்வா, முருகேசு இவங்கெல்லாம் வந்து அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்தாங்களா இல்லையாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் சங்கரலிங்கம் போன்றவர்கள் மீதெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்கணும். சரி, நீங்க ஊழல் முறைகேடுங்கிறது அது திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே வந்தாலும் தொடர்ந்து நடந்துகிட்டு தாங்க இருக்கு. அதை வந்து யாருமே வந்து மாற்றுவது என்பது இங்கே கிடையாது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம்னு சொல்றாங்க. ஆனா ஊழல் முறைகேடு என்பது மாறி மாறி ஆட்சி வந்தாலும் ஊழல் மாறவே இல்லை, அது அப்படியே தான் இருக்கு. மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது த வாழ்வியல் தத்துவங்கிறது ஊழலுக்கு மட்டும் விதிவிலக்காவே இல்லைங்கிறது மாதிரிதான் இருக்கு. ஆனா இந்த அத்மா திட்ட பணியாளர்களுக்கு மூன்று மாசமா சம்பளம் கொடுக்கலையேங்க, அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப மன்றாடி கேட்டுக்கொண்டு இருக்காங்க. மூணு மாசம் சம்பளம் போடலன்னா ஒரு அரசு பணியாளர் வந்து எப்படிங்க அவர் குடும்பம் நடத்த முடியும்? அவங்கவுங்களுக்குன்னு தனித்தனி தொழில் இருந்தா வேற ஏதாவது பிசினஸ் இருந்துச்சுன்னா அவங்க வந்து அதை காப்பாத்திக்க முடியும். ஆனா மூன்று மாத காலமாக சம்பளம் கொடுக்காமல் வைத்திருப்பது புதுக்கோட்டை மாவட்டத்துல இந்த அட்மா திட்டத்துல இருக்கக்கூடிய மூன்று மாத ப ரொம்ப கொடுமையா இருக்குது. இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ஒரு மாசம்னாவே நம்மளால தாங்க முடியாது. மூணு மாதம் சம்பளம் கொடுக்கலாம் போது அப்ப வேளாண்மை துறையில அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய எத்தனையோ வகையில என்ஓசியில ஊழல் முறைகேடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இணை இயக்குனர் பல பேர். பல நூறு கோடிகளுக்கு சம்பளம் வாங்கி அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி விட்டு பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்த அரசாங்க அதிகாரிகள்லாம் இருக்காங்க. இப்ப திருச்சியில உணவுத்துறையில இருக்கக்கூடிய ரமேஷ் பாபுங்கிறவரு அளவுக்கு அதிகமா சேர்த்துட்டாரு, வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்துட்டாருன்னு சொல்லி அவர் மேல வருமான வரித்துறை வழக்கு ப போட்டிருக்காங்க. அதே மாதிரி வேளாண்மை துறையில வந்து அரியலூர்ல இருக்கக்கூடிய இணை இயக்குனர், திருச்சியில இருக்கக்கூடிய இணை இயக்குனர், ஈரோடு, சேலம், நீலகிரி போன்ற இணை இயக்குநர்கள்லாம் எப்படி ரமேஷ் பாபு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரோ அதே போல அரசாங்கத்திற்கு முறையாக கணக்கு காட்டாம ஏகப்பட்ட கருப்பு பணம் பதுக்கி வச்சிருக்காங்க. அந்த பணத்தை எல்லாம் எடுத்து அரசாங்க கஜானாவில பாதி வச்சுட்டு ஒரு பாதி பணத்தை எடுத்து இந்த புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய அட்மா திட்ட பணியாளர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கக்கூடிய வேலைகளை செஞ்சா என்ன? மற்ற அலுவலர்கள் தொடர்ந்து மூன்று மாதங்கள் ஊதியம் இல்லாமல் பணி செய்வார்களா? ஏற்கனவே டிஜி டிசிஎஸ் பணிகளுக்கு கடன் வாங்கி வண்டிக்கு பெட்ரோல் போட்டு பணிகளை மேற்கொண்டோம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் சொல்றாங்க. ஏன் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஐயா அவர்களுக்கு இதெல்லாம் கவனத்துக்கு போகுதா இல்லையா? யாராவது தகவல் சொல்றாங்களா இல்லையா? இல்ல தெரிஞ்சே இவங்க வந்து மெத்தனமா இருக்காங்களா? வேளாண்மை துறைக்கு கூடுதலாக நிதி ஒதுக்குகிற திராவிட முன்னேற்ற கழகம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அட்மா திட்ட பணியாளர்களுக்கு முறையாக சம்பளம் வழங்காமல் ஏழை எளிய விவசாயிகளுடைய வரி பணத்திலிருந்து மற்ற இணை இயக்குனர்ல இருந்து அலுவலர்கள் இருந்து மற்ற அலுவலர்கள் எல்லாருமே சம்பளம் வாங்கும்போது நாங்க மட்டும் மாசம் ஆனா சம்பளம் வாங்காம கை போனாங்க போய் வட்டிக்கு வாங்கி தாலி அடமானம் வச்சு நகை அடமானம் வச்சு கந்து வட்டிக்கு பணம் வாங்கி எங்களுடைய குடும்பாதாரத்தை நாங்கள் வாழ்வாதாரத்தை நோக்க வேண்டிய நிலைமை இருக்கு. இந்த நிலைமை நீடித்தால் நாங்கள் தற்கொலை செய்ய வேண்டிய நிலைமை வரும் அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப வேதனையில தெரிவிக்கிறாங்க. இது போக அத்மா திட்டத்துல முப்பத்தஞ்சு பேரை டூருக்கு கூட்டு போறாங்க, ஆந்திராவுக்கு கூட்டு போறாங்க, இன்னும் வெளி மாநிலத்துக்கெல்லாம் கூட்டு போறாங்க. இப்ப சமீபத்துல இப்ப நேத்து டூர் கூட்டு போயிருக்காங்க. கூட்டு கூட்டு போயிட்டு ரெண்டே நாள்ல திருப்பி அமுச்சு விடுறாங்களாம். ட்ரெயின் டிக்கெட்டு ரிசர்வேஷன் டிக்கெட்லாம் கிடையாது, பாத்ரூம்ல தூங்கிட்டு போறாங்க. எவ்வளவு பெரிய குடும்பம், ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபான்னு சொல்லி டூருக்கு ஒதுக்குறாங்க. அதுலயும் அரசாங்க அதிகாரிகள் ஆட்டையை போடுறீங்க. சங்கரலட்சுமி, நீங்க ஏற்கனவே எதெல்லாம் நீங்க ஊழல் முறைகேடு பண்ணீங்கிற லிஸ்ட்லாம் எங்க கையில இருக்கு. ஏன்னா தொடர்ந்து இனிமே தொடர்ந்து நாங்க செய்தி வெளியிட தயாரா இருக்கோம். அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்துகிற யாராக இருந்தாலும் ழகரம் டிவியில செய்தி வருங்க. நான் ஒரு பத்திரிகை ஆசிரியருங்கிற முறையில என்னுடைய வரி பணத்துல சங்கரலட்சுமி பணம் வாங்குறாங்க, என்னுடைய வரி பணத்துல ஜெயவேல் ஜெயவேல் பணம் வாங்குறார், சம்பளம் வாங்குறார் ஜெயபாலு. அப்படிங்கும்போது அவர்கள் செய்த ஊழல் முறைகேடுகள் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அந்த செய்தியை நான் வெளியிட ஒருபோதும் தயங்க மாட்டேன். நீங்க எந்த கொம்பனா வேணா இருங்க, அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிற ஜெயபாலா இருக்கட்டும் சங்கரலட்சுமியா இருக்கட்டும், நீங்க யாரா வேணா இருங்க, அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய பொருளாதார, இன்னும் சொல்ல போனா சங்கரலட்சுமியோட சொத்து மதிப்புகளை நீங்க எடுத்து பாருங்க. அவங்க சொத்து மதிப்புகளை பதுக்கி வச்சிருந்தாலும் அவங்களுடைய ரத்த சொந்தங்களோட சொத்து மதிப்பெல்லாம் ஆய்வு பண்ணி பாருங்க, பல கோடி ரூபா தேரும். அப்ப ரமேஷ் பாபு மேல உணவுத்துறை மருந்து நியமன அலுவலர் மேல திருச்சியில வருமான வரித்துறை வழக்கு போடும்போது ஏன் சங்கரலட்சுமியில வழக்கு போட முடியாது? ஜெயபாலன் அரசுக்கு அதிகமா பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி அரசுக்கு ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்தி மக்களுடைய வரிப்பணத்தை வீணடித்திருக்கிறதா அவர் மேலேயும் வழக்கு போடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி கொண்டு மிகப்பெரிய அளவுக்கு மோசடி பேரொழிகளை இந்த வேளாண்மை துறையில் இருக்கிறார்கள், அவர் மீது எந்த விதமான வழக்குகளும் இல்லை. இன்னும் சொல்ல போனா சங்கரலிங்கம் என்ற ஒருவர் மிகப்பெரிய அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்திட்டு யார் புகார் பெட்டிஷன் அனுப்பினாலும் அவங்களை கூப்பிட்டு வச்சு அப்பா உன் மேல புகார் பெட்டிஷன் வந்திருக்கு, இதை நான் சரி கட்டுறேன், எனக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடு. இப்ப அந்த அளவுக்கு அவருடைய சங்கரலிங்கத்தோட சொத்து மதிப்பு அவருடைய ரத்த சொந்தங்களுடைய சொத்து மதிப்புகள் ஆய்வு பண்ணா தோராயமா ஆயிரம் கோடி சங்கரலிங்கத்திட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த சங்கரலிங்கம் பணம் சங்கர சங்க சங்கரலட்சுமி பணம், ஜெயபாலோட சொத்து மதிப்பு இதெல்லாம் ஆய்வு பண்ணி அந்த சொத்துல இருந்து எடுத்து பாதி பணத்தை அரசு கஜானா வச்சுட்டு மீதி பணத்தை தமிழ முதல்ல புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அட்மா திட்ட பணியாளர்களுக்கு மூன்று மாதம் சம்பளத்தை பாக்கியை கொடுத்துருங்க. அதுபோக தமிழ்நாடு முழுவதுமாக அட்மா திட்ட பணியாளருக்கு சம்பள பாக்கி இருந்துச்சுன்னா கொடுத்துருங்க. அதே மாதிரி தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை துறையில இருக்கக்கூடிய நிரந்தர தற்காலிக தற்காலிக பணியாளர்கள் டிரைவர் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் ஊதிய ஊதியங்கள் வந்து முறையா கொடுக்கறதில்ல. அதுதான் சம்பளத்தை கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து நீங்க வந்து கொஞ்சம் கண்ணீர் தொடச்சி அவங்களையும் மகிழ்ச்சி அடைவாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி விடியல் ஆட்சி என்று சொன்னால் வேளாண்மை துறையில் அடக்கக்கூடிய இந்த மோசடிகளை க கண்டு களைந்தெடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிறத முதல்வர் ஐயா அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை அந்த செய்தியை வெளியிடுறோம். யாரையும் புகாரெல்லாம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நல்ல திட்டங்களை செயல்படுத்துகிறது. அந்த திட்டங்கள் விவசாயிகளுக்கு செல்லாமல் பகல் கொள்ளையா அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் சங்கரலிங்கம், சங்கரலட்சுமி, ஜெயபாலன் போன்றவர்கள். இந்த அட்மா திட்டத்துல ஊதியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதில்லை, டூர் போனதுல முறைகேடு, இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதல முதலமைச்சருமான ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை தான் அந்த செய்தியை வெளியிடுகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஆதரித்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.